ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கல்லை எடுத்து கல்மாரி காத்தாய், கோவர்தன மலையை தூக்கி மழைய காப்பாத்தினியே கிரிதரா கோவர்தன கிரிதரான்னே சொல்லி உட்கார்ந்துருக்கிறாள். காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்று இல்லாத போனால் திவ்ய தேசங்களையே சொல்றாள். காஞ்சிபுரம் காஞ்சிபுரம்னு திவ்ய தேசமே சொல்றாள். வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்றும், அந்த அழகான தோளுடைய சீதா பிராட்டிக்காக நீ அந்த சிவதனுர்பங்கமே பண்ணினியே, உனக்கு அந்த காதலியினிடத்துல எவ்வளவு ஆசை என்று சொல்லுகிறாள். அந்த ஆசையை என்னிடத்துல வைக்க கூடாதோ, எங்க அப்பா உனக்கு வில்லா வச்சிருக்கார் என்று வேற சொல்றாள். வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்றும் வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்றும், அல்லது திருவெக்காவில தூங்கி போயிட்டீரா, எனக்கு தூக்கமே வல்லிய, நீர் மட்டிலும் திருவெக்காவில சேஷ சயனத்துல தூங்கி போயிட்டீரா. மல்லடர்த்து மல்லரை என்று அட்டாய் என்று முண்டா தட்டி கொண்டு வந்து சாணூர முஷ்டிகர்களை ஒரே குத்துல தள்ளின வீரன் இல்லையா நீர், உமக்கு யார கண்டா பயம்? பெண் பிள்ளையான நானே பயப்படலையே, நீங்கள் என்னோட பேச பயப்படணுமா? மா கீண்ட கைத்தலத்தென்மைந்தா என்றொங்கும். கேசிங்கிற அசுரன் குதிரை வடிவத்துல வரவே அவன் பிடரி மயிரை இழுத்து அவனுடைய வாய்க்குள்ள கைவிட்டு கேசிவதம் பண்ணி கேசவன் என்கின்ற பெயர் பெற்றீரே. சொல்லெடுத்து இப்படியெல்லாம் எம்பெருமானுடைய வீரச் செயல்களையும் குணங்களையும் திருநாமங்களையும் அந்த கிளிக்கு பழக்கி வச்சிருக்கிறாளாம். அந்த பழக்கி வச்சிருக்கிறதே நேற்றுக்கு சொல்லி கொடுத்தது இன்னைக்கு சரியாது சொல்றதாங்கிறதுக்காக சொல்லெடுத்து அந்த கிளிய கையில வச்சுண்டு அவள் எடுப்பலாம். கல்லெடுத்து அப்படின்னு சொன்னா சொல்லி கொடுப்ப, கல்லெடுத்து நேற்றுக்கே சொல்லி குடிச்சாயிடு. உடனே அந்த கிளி சொல்லுமா, கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்றும். உடனே இவள் சொல்லுவள் காமரு, கிளி சொல்லுமா காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்றும். இப்படி அந்த சொல்லி கொடுத்தபடி அது திருப்பி சொல்றதை பார்த்து கிளியை சொல்லே என்று துணை முலை மேகேல், அந்த கண்ணீர் திவிலைகள் அவளுடைய மார்பல விழும்படி அது இந்த கிளி திருப்பி அப்படியே பகவன் நாம சங்கீர்த்தனம் பண்ண அந்த நாம சங்கீர்த்தனத்தை கேட்டு சோர்ந்து படுத்து நுடுறாள். முளை கதிரை குறுங்குடியில் முகிலை மூவா மூவுலகும் கடந்து அப்பாகால் முதலாய் நின்ற அளப்பரிய ஆரமுதை அரங்கம் மேயகந்தணனை அந்தணர்தம் சிந்த யானை விளக்கொளியை மரகதத்தை திருத்தண்காவில் வெஃகாவில் திருமாலை பாட கேட்டு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருகவென்று மடக்கிளியை கைகோப்பி வணங்கினாளே. என்ன அழகான பாசுரங்கள்! நூறு தடவை சொன்னாலும் அழுக்காது இல்லையா? இப்படி ஒரு பாசுரங்கள். முளை கதிரை, அப்பொழுதுதான் உதயமாகிற சூரியன் போல இருக்கிறவன் என்கிறார். சூரிய மண்டல மத்தியவர்த்தியாக பெருமாளை நினைச்சாள் என்றும் சொல்லலாம். குறுங்குடியின் முகிலை, திருக்குறுங்குடி மலை மேலே நீருண்ட மேகம் போலே நிற்கிறவன், அழகுல சிறந்தவன் இல்லையா எம்பெருமான். அதனாலே மூவா மூவுலகும் கடந்து அப்பால் முதலாய் நின்ற, சர்வலோகங்களுக்கு அப்பால் திரிபாதிபூதி என்று சொல்லும்படியான பரமபதத்திலே இருக்கக்கூடிய நித்திய யௌவனமூர்த்தியாக இருக்கக்கூடியவன் அளப்பரியகாரமுதை, இப்படித்தான் அப்படின்னு அந்த அழக அளக்கவே முடியாததான ஆறாவமுதனாய் இருக்கிறவன். அரங்கம் மேய அந்தணனை, திருவரங்கத்துல வந்து அழகிய தன்மையோடு இருக்கக்கூடிய அரங்கன். அந்தணர்தம் சிந்த யானை, அழகிய நற்குணங்கள் உடைய பரமபாகவதர்களுடைய ஹிருதயத்துல இருக்கிறவன். விளக்கொளியை மரகதத்தை திருக்கண் தங்காவில் வெக்காவில் தீபப்பிரகாசன் என்று வேதாந்த தேசிகருடைய மங்களாசாசனம் இந்த பெருமாளை. விளக்கொளியை மரகதத்தை திருத்தங்காவில் விளக்கொளியை வெக்காவில் மரகதத்தை அப்படின்னு பிரிச்சும் சொல்லலாமா? விளக்கொளி, இதெல்லாம் திவ்ய தேசம், காஞ்சிபுரத்துல உள்ள திவ்ய தேசம். விளக்கொளியை மரகதத்தை திருத்தண்காவில் வெஃகாவில் திருமாலை பாடக் கேட்டு, அந்த கிளிதான் இந்த திருமங்கை.